கருத்தன் மயில் நடத்துக் குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணி.
முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் என்னெல்லாம் நமக்கு கிடைக்க போகுது, கடவுள் இருக்காரா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் இருக்குது. வேல்மாறலோட சக்தி என்ன? நம்ம கொஞ்சம் பேருக்கு வேல் அனுப்பிச்சோம், கிட்டத்தட்ட ஒரு 220 பேருக்கு. அதோட பலன் என்ன? நம்ம சில சமயம் ஒன்றா சேர்ந்து ஓம் சரவணபவ எழுதுகிறோம் அல்லது படிக்கிறோம், அதுக்கு பலன் என்ன? ஒருத்தங்க கண்ணீர் விட்டு கதறுனா அதுக்கு முருகனோட பதில் என்ன? அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத மாதிரி இந்த அதிசயம் இருக்க போகுது. இந்த வீடியோவில் ஒரு வினாடி கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒரு சகோதரி வீட்டில் கோர்வையாக நடக்கிற எல்லா விஷயங்களையும் பாருங்கள், உங்கள் லைஃப்பில் நிஜமாகவே மறக்க முடியாதுங்க. murugan வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கிற பதில் அவங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குமானது. இப்போ அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் வீடியோக்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் உங்கள் வாழ்க்கையும் உங்கள் குடும்பத்துடைய வாழ்க்கையும் நல்ல முறையில் மாற்றும் பல பதிவுகள் இன்னும் காத்துட்ருக்கு. ஆல்ரெடி நிறைய நம்ம பார்த்துட்டும் இருக்கோம். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வர்ற ஒவ்வொரு வீடியோவோட குவாலிட்டிக்கும் நான் பொறுப்புங்க. இப்போ இது என்னன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பாதி வாய்ஸ் ஓவர் என்ன நடந்தது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் சகோதரியோட வாய்ஸ் ஓவர் வந்து நான் அப்படியே அவங்க எனக்கு என்ன வாய்ஸ் நோட் அனுப்புனாங்களோ அதை வந்து நான் போடுறேன். நம்ம சகோதரி ஒரு தீவிர முருக பக்தை. அவங்க கடந்த 10 வருஷமாக sashti விரதம் இருந்திருக்காங்க. இவங்களுக்கு சுற்றி இருக்கிறவங்ககிட்டையும் வந்து sashti விரதம் இருந்து நிறைய பேருக்கு வந்து குழந்தையும் பிறந்திருக்கு. அது எல்லாமே பையனாக பிறந்திருக்கு. அதனால் இவங்களுக்கு sashti விரதம் வந்து ரொம்ப பிரியம். இவங்களுக்கு எப்போ அந்த 6 நாள் வரும் அப்படின்னு சொல்லி வருஷம் ஃபுல்லாக காத்துட்ருப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக இவங்க நம்ம சேனல் வீடியோஸை பார்த்துட்டு இவங்க வேல்மாறல் பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. வைகாசி விசாகத்தன்னைக்கு தான் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அப்போது வந்து ஒரு 2 நாள் கழித்து ஆரம்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வீட்டில் சொல்கிறாங்க. இவங்களும் சரிங்கிறாங்க. இந்த மாதிரி சமயத்தில் வேல்மாறல் பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முந்தின நாள் வந்து இவங்க வந்து வெளியே எங்கேயோ கிளம்பி போகிறாங்க. அப்போ போகும்போது இவங்களுக்கு தெரியாமல் தார் ரோட்டில் வந்து ஒரு சின்ன கல் வந்து தடுக்கி விழுந்து கீழே விழுந்து பயங்கரமாக அடிபட்டுருது. அதாவது எப்படின்னா பல்லில், நெத்தியில், இது மாதிரி வாயிலலாம் இது மாதிரி அடிபட்டுருது. என்னதான் பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னாலும் நிறைய ரத்தம் போயிடுது. வேல்மாறல் பூஜை வந்து ஒருவேளை நம்ம வந்து இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணியிருந்திருக்கணுமோ அப்படின்னு சகோதரி யோசிக்கிறாங்க. ஆனால் இந்த சமயத்தில் தான் அவங்க ஞாபகத்துக்கு வருது. அவங்க கிளம்பும் போது அவங்க அக்கா வந்து அவங்களுக்கு ஓம் அப்படிங்கிற டாலர் போட்ட ஒரு செயினை வந்து கழுத்தில் போட்டு விடுறாங்க. இப்போது அவங்க அக்கா அவங்க அம்மாலாம் வந்து ஏதோ ஒரு பக்கம் வாக்கு கேட்க போயிருக்காங்க. அங்கே கேட்கும்போது சொல்லியிருக்காங்க, ஒரு பெரிய வாகனத்தினால் அடிபட வேண்டியது சின்ன காயத்தால் அவங்க தப்பிச்சிட்டாங்க, முருகர் தான் காப்பாற்றிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தான் இவங்களுக்கு அந்த ஓம் டாலர் போட்ட செயின் ஞாபகத்துக்கு வருது. நம்ம வேல்மாறல் பூஜை பண்ணணும்னு முடிவு பண்ணதும் அவங்களுக்கு தோணுது.
சரி வேல் தான் நம்மளை காப்பாற்றிருக்கு அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த சமயத்தில் அவங்க வீட்டில் 2 வேல் ஆல்ரெடி இருக்குது. ரெண்டுமே அவங்களுக்கு தன்னால் மற்றவங்க கிஃப்ட்டு கொடுத்த வேல். அதில் ரெண்டாவதாக நீங்கள் வந்து இப்போ ஃபோட்டோவில் வந்து 3 வேல் இருக்குது ஆக்சுவலி. மூணாவது இந்த குட்டி வேல் தான் நம்ம அவங்களுக்கு அனுப்பிச்ச வேல். மீதி மொத்தம் அவங்க கிட்ட இருக்கிற 3 வேலுமே பார்த்தீங்க அப்படின்னா யாரோ கிஃப்ட்டு கொடுத்த வேல். அந்த velmaaral புக்கும் நம்ம அனுப்பிச்சி விட்டது தான். இப்போது sashti அன்னைக்கு நம்மளோட வேல் அவங்க வீட்டுக்கு போகுது velmaaral புக்கோட. சிஸ்டர் வந்து எனக்கு sashti அன்னைக்கு இந்த எடுத்து அனுப்பிச்ச ஃபோட்டோ தான் இது. அன்னைக்கு என்ன ஆகுதுன்னா, இந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கிற பெரிய வேல் மேலே இருக்கிற அந்த எலுமிச்சம்பழத்தில் இருக்கிற பூ பாருங்கள். அந்த பூ இப்போ நான் காட்டுற ஃபோட்டோவில் நம்ம அனுப்பிச்ச அந்த குட்டி வேலை சுற்றி அதுவாகவே ரவுண்டாக வச்ச மாதிரி, நம்மளே ஒரு டெக்கரேட் பண்ணி ரவுண்டாக வச்சு எப்படி இருக்கும் அந்த மாதிரி அதுவே வந்து விழுகுது. சிஸ்டருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எனக்கு இந்த வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறமா இது நடந்து ஒரு 10 நாள் கழித்து சிஸ்டருக்கு வந்து அங்கே ஞானமலை அப்படிங்கிற ஒரு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ் பார்த்து அவங்க வீட்டுக்காரும் ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லி ஓகேன்றாங்க. குழந்தைங்களோட எல்லாம் கிளம்புறாங்க. கிளம்பும்போது இவங்களுக்கு என்ன வீட்டெல்லாம் பூட்டிட்டு கிளம்பிட்டாங்க. அப்போ சொல்கிறாங்க, பாப்பாவுக்கு ஸ்பேர் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இவங்க உடனே வீட்டை திறந்துட்டு உள்ளே போயிட்டு என்ன பண்ணுறாங்க, ஸ்பேர் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரக்கு பதிலாக நம்ம அனுப்பிச்சு அவங்க வீட்டில் இருந்த இந்த குட்டி வேலை எடுத்துகிட்டு வராங்க. அது ஏன் அப்படி எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு அவங்களுக்கே தெரியலன்றாங்க. வந்தால் பசங்க கூட கேட்டிருக்காங்க, அம்மா இது எதுக்கு வேல் எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தெரியல அப்படின்ட்டுருக்காங்க. velmaaral புக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சரின்ட்டு இவங்க அந்த ஞானமலை கோயிலுக்கு போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணும்போது பூஜையில் இந்த வேலை வச்சு பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கரெக்டாக பூஜை பண்ணும்போது murugan மேலே இருந்த அந்த பூ வந்து அப்படியே வந்து விழுது. வீட்டில் வச்சுருந்த அந்த பெரிய வேல் சின்ன வேலுக்கு பூ கொடுத்தாங்க. இப்போது கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அது ஏன் எடுத்துகிட்டு போனாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. அதுவும் murugan உணர்த்தி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அவங்க எடுத்துகிட்டு போன இடத்துலையும் முருகரும் அந்த வேலுக்கு பூ கொடுத்துருக்காரு. நம்ம வேல் நம்ம சொன்ன மாதிரி குட்டி வேலாக இருந்தாலும் அதில் இருக்கிற எவ்வளோ ஆசீர்வாதம் நிறைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ அவங்க ரெகுலராக velmaaral படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவங்களுக்கு இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. இவங்களுக்கு 4 தலைமுறையாக இவங்க குலதெய்வம் எங்கேனே தெரியாதாமாங்க. அப்போது velmaaral படித்ததுக்கப்புறம் அதுக்கான பதிலும் கிடச்சிருக்கு. இவங்களுக்கு ஒருத்தங்க வந்து இவங்க குலதெய்வத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அம்மன் கிட்ட வாக்கு கேட்கவும் சொல்லியிருக்காங்க. அவங்க ஊர் அம்மன் கிட்ட வாக்கு கேட்கும்போது ஒரு கொத்தா நிறைய பூவோட அம்மன் வந்து வாக்கு கொடுத்துருக்காங்க. இது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்குறாங்க. 4வது தலைமுறையாக இவங்களுக்கு என்ன குலதெய்வம் அப்படிங்கிறது வேல்மாறனால கிடச்சிது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஒரு சம்பவம். இதுக்கப்புறம் இந்த ஒரு வாரமாக சில நாட்களில் நடந்த விஷயந்தான் இனிமேல் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து சகோதரியோட வாய்ஸ்லாம் அப்படியே போடுறேன். நீங்கள் வந்து அவங்களோட உணர்வு, அவங்களோட வேண்டுதல், அவங்க முருகர்கிட்ட என்ன கோரிக்கை வச்சாங்க, இதெல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அப்போ தான் இந்த சம்பவம் புரியும். கடைசியில் முருகர் என்ன பதில் கொடுத்தாருன்னு மட்டும் பாருங்கள். இந்த காட்சியை நான் போடுற அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டீங்க.
ரெண்டு ஃபோட்டோவும் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபோட்டோவில் இருக்கிறது வந்து நான் ரோஸ் வச்சது, சரிங்களா? செகண்ட் ஃபோட்டோவில் நான் அங்கே மார்க் பண்ணியிருக்க பாருங்கள், அந்த ரோஸ் வந்து மேலேருந்து கீழே அந்த வேல் தட்டில் விழுந்துச்சு. இது பார்த்திங்கன்னா விடிய காலைல 5, 5:30 இருக்கும். பிரம்ம முகூர்த்த பூஜை, அதாவது 2 நாளில் 2-3 நாளில் இந்த 48 நாள் முடிய போகுது. அப்போ நடந்துச்சு. என் பையன் கூட உட்காந்துருக்கான். ஆக்சுவலாக அவனே கேட்டான் என்கிட்ட, அம்மா இந்த பூ எங்கேருந்து விழுந்துச்சுன்னே தெரில, மேலேருந்து கீழே விழுந்துச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட அவன் கேட்குறான். அதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா என்றைக்குமே என்கிட்ட வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புன்னு சொல்ல மாட்டாங்க. பூஜை பண்ணுறதப்போ. அன்றைக்கி எங்கள் அம்மா வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டியா பூஜையை, எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பு, எப்படி நீ பூ வச்சுருக்கேன்னு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு எடுத்த பூ தான் அந்த ஃபஸ்ட்டு ஃபோட்டோ. நான் அதுக்கப்புறம் இந்த பூ விழுந்த உடனே நான் ஃபஸ்ட்டு ஃபோட்டோவை பார்த்து செக் பண்ணுறேன், எல்லா பூவும் அப்படியே இருக்குது. இந்த பூ எங்கேருந்து விழுந்திருக்கும்?
இது சகோதரியோட கேள்வி, இந்த பூ எங்கேருந்து வந்திருக்கும் அப்படிங்கிறது. இது சாட்சாத் முருகனோட வேலை தாங்க. இது அவரோட அருள் தான், அவரோட பிளெஸ்ஸிங் தான். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களுக்கு ஒரு சில குறிகள் ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்கும். சகோதரிக்கு ரெண்டாவது வேல், அவருக்கு அவங்க நம்ம அனுப்புறதுக்கு முன்னாடி இருந்த வேல் வந்து கோயிலில் வச்சு பூஜை பண்ணும்போதும் பூ வந்து கொடுத்துருக்காரு முருகர். நம்ம அனுப்பிச்ச வேல் கொடுக்கும்போது வீட்டில் வைக்கும்போதும் பெரிய வேல்லேருந்து சின்ன வேலுக்கு பூ கொடுத்துச்சு. அதே குட்டி வேலை திரும்பி கோயிலுக்கு கொண்டு போது அப்பயும் பூ கொடுத்துச்சு. அவங்களோட குலதெய்வத்துக்காக அருள்வாக்கு கேட்கும்போது மாரியம்மன் கோயிலில் அப்பயும் பூ கொடுத்துச்சு. அதனால் இவங்களுக்கு பூ அப்படிங்கிறது தான் வந்து கடவுள் காட்டுற மிகப்பெரிய குறி. அதுதான் பூவாக கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான் என்னோட பதிலுங்க.
தயவு செஞ்சு இதுக்கு மட்டும் எனக்கு ரிப்ளை பண்ணிவிடுங்க. சத்தியமாக இதை என்னால் புரிஞ்சிக்கவே முடியலைங்க. நேற்றுக்கு நான் எதுக்கு அழுந்தனே தெரியலைங்க. அவ்வளோ அழுந்த முருகருடைய நீங்கள் அமிச்சிங்க பார்த்தீங்களா அந்த வேல், அந்த வேலை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட 3 மணி நேரம் அழுந்தேன் நான். என் கூடவே இருக்கணும், என் கூடவே இருக்கணும்னு வேலை பிடிச்சிட்டு அழுந்தேங்க. அவ்வளோ அழுந்தேன் நேற்றுக்கு. நான் பூஜை ரூம்லேயே நான் படுத்துட்டேன். அழுற அழுற நேற்றுக்கு சாயந்தரம் வரைக்கும் நான் அழுந்துட்டுருக்கிறேன். மதியத்துலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அழுறேங்க. நேற்று நடந்தது. இன்றைக்கி காலையில் என் போய் ஜோலார்பேட் ஒரு 13 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். அம்மா வீட்டிலேருந்து பசங்களை கூட்டிகிட்டு வந்து ஸ்கூலில் விட்டுட்டு, எப்போயுமே செவ்வாய்க்கிழமை நான் கோயிலுக்கு போவேன், தண்டபாணி கோயில் போயிட்டு சாமி கும்பிட்டு நான் வீட்டுக்கு வரேன். வந்ததும் பார்க்குறேன், பக்கத்தில் நாங்கள் கோழி வளர்க்குறோம். அங்கே பார்த்தீங்களன்னா இன்றைக்கி புதுசாக ஒரு வான்கோழி இருக்குது. அது வந்து யாரோடதுன்னே தெரில. ஆனால் இங்கே யாருமே அதை வளர்க்குறது இல்லை. வான்கோழி இருந்துச்சு. சரி, அதுக்கு அரிசி போட்டுட்டு நான் வந்துட்டேன். அது பார்த்தீங்களான்னா நான் இன்றைக்கி காலையில் பூஜை பண்ணாதனால அபிஷேகம் பண்ணோம் வேலுக்கு. அப்புறம் 12:01 வந்து ஓரையில் வந்து வெத்தலை தீபம் ஏற்றணும்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணுறேன். அதுக்கு அப்போ பூ அறுக்கலாம், அலரி பூவும் சங்கு பூவும் அறுக்கலான்ட்டு கேட்டுக்கிட்ட போகிறேன். கேட்டுக்கிட்டே அது இருக்குது. சரி, ஒரு வேளை வெளியே போக வழி தெரியாத இருக்குதுன்னு கேட்டை திறந்து விட்டுட்டு நான் போய் பூ அறுத்துட்டு வரேன். கேட்டை லாக் பண்ணுறதுக்குள்ளே திருப்பி காம்பவுண்டுக்கு மேலே ஏறிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு வேலெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு வெளியே கோழி வந்து வேற ஒரு கோழி, எங்கள் கோழி வந்து முட்டைக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு வரதுக்கு போகிறேன். இது மணி பிளான்ட்டு துளசி செடிக்கு பக்கத்தில் இது உட்காந்துட்டு இருக்குது. சரி, அதுக்கு வழி தெரியாதனால உட்காந்துட்டு இருக்குதுன்ட்டு நான் அமைதியாகிட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து விளக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு ஏற்றிட்டு kandha shashtikavasam நான் ஃபஸ்ட்டே போட்டு விட்டேன். ஆக்சுவலாக அது முடிகிற ஸ்டேஜ்.
அடி மீது அடி வைத்து சாங் வந்து நான் ஆக்சுவலாக தேடினேன், கிடைக்கல. அடுத்த சாங் பார்த்தீங்கன்னா தன்னால் அது வந்துருச்சு. அடி மீது அடி வைத்து சாங் வந்துருச்சு. அது ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளாரவே கோழி வந்து மெல்ல மெல்ல வீட்டுக்குள்ளே வருதுங்க. வருது. வந்ததும் அப்படியே மெல்ல ஹால்குள்ளே வந்து கண்ணாடி ஒன்று இருக்குது. இது என்னடா இது உள்ளுக்குள்ளே வருதேன்னு சொல்லிட்டு நான் எட்டி பார்க்குறேன். பூஜை விளக்கேற்றிட்டு இருக்கிறேன், பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறேன், அபிஷேகம் எல்லாம் ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ணுறேன். இது உள்ளே வந்துருச்சு. சரி இதை விட்டுட்டு நம்ம எப்படி போகிறது அதுன்னு சொல்லிட்டு நான் அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஒன்று பண்ணிவிட்டு எட்டி பார்க்குறேன், அது அழகாக போயிட்டு அங்கே கண்ணாடி மேலே உட்காந்துருச்சு. நான் அந்த ஃபோட்டோ உங்களுக்கு அனுப்புகிறேன். கண்ணாடி கிட்ட கண்ணாடி மேலே ஏறி உட்காந்துருச்சுங்க. சரி எங்கள் அம்மாவுக்கு வந்து வீடியோ கால் பண்ணி காமிக்கிறேன் நான். சரி அம்மா என்னன்னாங்க, நீ அபிஷேகம் முடிச்சிரு அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லா அபிஷேகமும் முடிக்கிறேன். முடிச்சுட்டு சரி தீபாரதனை காமிக்கல, பசங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் 12:30க்குன்னு சொல்லிட்டு நான் அது உள்ளாரவே விட்டு, அது துரத்துனா கூட போகலிங்க, உள்ளவே விட்டுட்டு லாக் பண்ணிட்டு நான் ஸ்கூலுக்கு போயிட்டேன்.
இந்த இடத்துல தான் சகோதரி ஒரு கோரிக்கை வச்சுட்டு போகிறாங்க. முருகா, இந்த கோழி வடிவத்தில் நீ வந்திருக்கிறது நீ தான் அப்படின்னா நான் இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன், போயிட்டு வர வரைக்கும் நீ இதே மாதிரி உட்காந்துருக்கணும். நான் வந்ததுக்கப்புறமா வேல்மாறல் படிப்பேன், வேல்மாறல் படிக்கும்போது நீ என் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ சகோதரி ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அது சம்மந்தப்பட்ட வீடியோவே இருக்குது, நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள்.
ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு பின்னாடி பார்த்தா அதே இடத்துல ஆப்போசிட் டைரக்ஷன் திரும்பி உட்காந்துட்டு இருக்கு. சரின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், இது இங்கே தாம்மா இருக்குதுன்னு சொல்லிட்டு. சரி விட்டுட்டு நீ வந்து அது போகிறதா இருந்தால் போயிடும், நீ விடு, நீ அதை எதுவும் கண்டுக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வேல்மாறல் காலையிலே 48 நாள் தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் படிப்பேன். செவ்வாய்க்கிழமையில பூஜை அபிஷேகம் முடிச்சுட்டு கண்டிப்பாக படிச்சிருவேன். எனக்கு மனசு சரியில்லைன்னா கண்டிப்பாக நான் படிச்சிருவேன். சரி இன்னைக்கு நம்ம படிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன். பேசிகிட்டு இருக்கிற வரைக்கும் அது தூங்குதுங்க. அந்த கண்ணாடி கிட்ட உட்காந்து தூங்குது கண்ணை மூடிட்டு. நான் ஃபோனை வச்சுட்டு வேல்மாறல் படிக்க உள்ளே போகிறேன், அது முழிச்சுக்கிச்சு. முழிச்சிட்டு நான் படிக்க ஆரம்பிக்கிறேன். அந்த திருத்தணியில் உதித்தருளும் அதை 20 தடவை 20 தடவை படிக்க சொல்லிட்டு இருக்கிறேன். மெல்லமாக அது பூஜை ரூமுக்குள்ளே வருதுங்க. உள்ளே வந்து என் பக்கத்தில் உக்காருது, நிற்குது. அப்புறம் கையை நீட்டுறேன், கையை கொத்துது. பூஜை அறைக்கிட்ட முன்னாடி ஃபஸ்ட்டு ஷெல்ஃப் இருக்குது பாருங்கள், அங்கே அதாவது வெத்தலை தீபம் ஏற்றிருக்கேன் பாருங்கள். அந்த வெத்தலை தீபத்துக்கிட்ட அந்த ஒரு வெத்தலையை எடுக்குது, அதுலேருந்து ரோஸ் விழுது. கையை நீட்டுறேன், கையை ஒரு 5 தடவை கொத்துது. அப்புறம் என் மடிக்கிட்ட வருது. வந்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி வெளியே போகுது, ஹால் வாசப்படி வரைக்கும் போகுது. அதாவது இதை நான் வந்து எதுவுமே அதை கண்டுக்கல, நான் பாட்டுக்கு சொல்லிகிட்டே படிச்சுட்டே இருக்கிறேன். உள்ளே வெளியே போகுதுங்க, திருப்பியும் வந்துருச்சுங்க. நான் படித்து முடிக்கவும் அது வந்து போயிட்டு திருப்பியும் அந்த கண்ணாடிக்கிட்டே உட்காந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு தீபம் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கு தீபம் காமிச்சிட்டு வெளியே துளசி மாடத்துக்கு தீபம் காமிச்சிட்டு அதுக்கும் காமிச்சிட்டு அது விழுந்து நான் கும்பிடுறேன், சாமி கும்பிட்டேன். கும்பிட்டு நான் வந்துட்டேன். வெளியே வந்து உட்காடுறேன். நான் உட்காந்துட்டு ஓம் சரவண பவன் 108 சொல்லணுமே சொல்லிட்டு வெளியே ஹாலில் உட்காந்து சொல்கிறேன். நான் சொல்ல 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 என் கைக்கு வந்து கொத்துது, என் கை மேலே வந்து உட்காருது, உட்காந்துட்டு என் மடியில் உட்காருது, என் தோள் சட்டையை கொத்துது, என் முடியை கொத்துது, எல்லாம். அது சும்மா ரொம்ப இதாக இல்லை, லைட்டாக அப்படியே தொடுது. தொட்டு அதுக்கப்புறமா கீழே உட்காந்து நான் சொன்னேன்னா வருதுங்க பக்கம், நான் சொல்லலைன்னா இறங்கி போகுதுங்க. அப்புறம் இறங்கி இப்போ சேரில் உட்காந்துட்டு டிவிக்கிட்டே உட்காருது. வேறு எந்த ரூமுக்குமே போகலைங்க. பக்கத்தில் கிச்சன் இருக்குது, ஹாலை தவிர எங்கேயுமே போகல. வீட்டை விட்டு கதவை திறந்தே தான் வச்சுட்ருக்கேன். வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேங்குது. நான் வெளியே போனால் வெளியே போச்சு, நான் உள்ளே வந்தோடனே உள்ளே வந்துருச்சு. தயவு செஞ்சு இது என்னன்னு சொல்லுங்கள், என்னால் ஒன்றும் முடியல. ஆனால் நேற்று நான் அழுந்தேன், ரொம்ப அழுந்தேன். எனக்கு 48 நாள் நான் விரதம், நான் 48 நாள் விரதம் இருக்கிறப்ப என்ன நினச்சேன்னா, நீ வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் யார் யாரோ என்னென்னவோ உன்னை பார்த்தேன்னு சொல்கிறாங்க, நீ எனக்கு வந்து எப்படியாவது காட்சி கொடுக்கணும், நீ என் கூடவே இருக்கணும், நீ வரணும், நீ வரணும்னு 48 நாள் எனக்கு உணர்த்தணும்னு நான் வேணேன். ஆனால் பார்த்தீங்களான்னா அப்போ வரவே இல்லை. இப்போ இன்னைக்கு நான் நேற்றுக்கு நான் அழுந்தேன். நான் இப்போ நான் பசங்களுக்கு சாப்பாடு கொடுக்க போகாததுக்கு முன்னாடி முட்டி போட்டு நான் அந்த கோழிக்கிட்ட வந்து முட்டி போட்டு நான் என்ன கேட்டதுன்னா, நான் கும்பிடுற முருகனாக இருந்தால் நான் போயிட்டு வந்து வேல்மாறல் படிக்கிறப்ப நீ என் பக்கத்தில் வந்து உட்காரணும், நீதான்றது எனக்கு நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு நான் அப்படிதாங்க மண்டியிட்டு மடிப்பிச்சை கேட்குற மாதிரி கேட்டு போனேன். அதே மாதிரி நான் படிக்கவும் அவர் வந்தார். நான் அவரை தான் நம்புகிறேன்.
இது எப்பேற்பட்ட ஒரு அதிசயம், நீங்கள் வந்து நம்ப முடியுதுங்களா? வீதியில் இருந்த கோழி அடி மீது அடி வைத்து பாட்டு போடும்போது வீட்டுக்குள்ளே வருது, பூஜை ரூம்குள்ளே வருது, மறுபடியும் உட்காருது. வேல்மாறல் படிக்கும்போது சகோதரி கிட்டேயே வந்து சுற்றி சுற்றி அவங்கள நோஞ்சிக்கிட்டே இருக்குது. இது கரெக்டான வார்த்தை அதுதான் நினைக்கிறேன். அதாவது சில பெட் அனிமல்ஸ், நம்ம செல்ல பிராணிகள் பார்த்தீங்க அப்படின்னா நோயும் அப்படியே பூனை நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா முகத்தை வச்சு இது பண்ணும். அதுதான் ஆக்சுவலி இந்த கோழியும் பண்ணியிருக்கு. ரொம்ப பிரியமாக இருந்திருக்கு. ஓம் சரவணபவ அவங்க சொல்லும்போது அதே தான் பண்ணியிருக்கு. அவங்க சொல்கிறத நிறுத்துனாங்கன்னா விலகி போயிருக்கு. மறுபடியும் சொல்லும்போது திரும்ப வருது. இப்போது இந்த ஃபோட்டோவில் பாருங்கள், முருகர் ஃபோட்டோ கிட்டேயே போய் எப்படி நின்றுட்டுருக்கு பாருங்கள். இதெல்லாம் என்ன சொல்கிறது? இது முருகர் அப்படிங்கிறதுக்கு முருகரா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வேற நமக்கு வரணுமா என்ன? இது முருகரே தான். இதில் வந்து எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இதை விட ஒரு ப்ரூஃபும் கிடையாது. இப்போ அந்த வீடியோவும் போடுறேன். அவங்க திருத்தணியில் சொல்லும்போது வீட்டுக்குள்ளே எப்படி வருது அப்படிங்கிற வீடியோவும் போடுறேன், நீங்கள் பாருங்கள். இந்த கோழி இன்னும் அவங்க வீட்டில் தான் இருக்காமாங்க. துரத்தி விட்டால் கூட போக மாட்டேங்குதான். வெளியே போய் காம்பவுண்ட்குள்ளேயே வந்து மேய்ஞ்சிட்டு வந்து திருப்பியும் ஹாலில் சேரில் உட்காந்து அழகாக டிவி பார்க்குதாங்க. சீரியஸ்லி இதெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரில. இது ஒரு கலிகாலம், கலிகாலத்துக்கான கடவுள் முருகர் தான் அப்படிங்கிற இதை விட வேறு எந்த சாட்சியும் எனக்கு வேணுமா அப்படிங்கிறது தேவையே இல்லை. இப்போ நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். உண்மையாகவே முருகர் வீட்டுக்குள்ளே நடந்து வர ஃபீலிங் தான் எனக்கு. அதை நீங்கள் ரசித்து அனுபவித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு முருகர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உள்ளேயே உணர முடியும் நீங்கள் முருகரை.
அலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்கியமன் முறுக்கவரின் எருக்கமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்கியமன் முறுக்கவரின் எருக்கமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உள்ள.
இப்போ 48 நாள் பூஜை முடிஞ்சு சில பேருக்கு அவங்களோட பிரச்சனை சால்வ் ஆகாமல் இருக்கலாம், வேண்டுதல் நிறைவேறாமல் கூட இருக்கலாம். எனவே எனக்கு கூட வந்து என்னோட வேண்டுதல் முழுசாக நிறைவேறது கிடையாது. ஆனால் முருகர் நம்ம கூட இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும் இருந்தால் நம்ம என்ன வேணால் சாதிக்கலாங்க. எத்தனை பிரச்சனையாக இருந்தாலும் அதை தாண்டி போக முடியும். யோசிச்சு பாருங்க, இந்த கோழி இப்போ முருகர் ஃபோட்டோ கிட்ட போயிட்டு இவ்வளோ பெருசாக அப்படி ஜைஜாண்டிக்காக நிற்கிது. சகோதரி வந்து கண் முன்னாடி முருகர் அவங்க கூட இருக்கிறத பார்க்குறாங்க. நம்ம வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கலைன்னா கூட நம்ம அதை உணரணும். முருகர் நம்ம கூட இருக்காருன்னு நம்பணும். நம்பினவங்களுக்கு அவர் இருக்கிறார். அப்போது நமக்கு எத்தனை பிரச்சனையாக இருந்தாலும் நம்மளோட சமூகம், தமிழ் சமூகத்தோட எத்தனை பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்து தோன்றிய நம்ம உணர்ந்த ஒரு சக்தி நம்ம கூட இருக்குது அப்படிங்கிற நீங்கள் நம்பினீங்கன்னா உங்களோட பிரச்சனையெல்லாம் எவ்வளோ பெருசுங்க. அந்த முருக சக்தி அப்படிங்கிற அவ்வளோ பெரிய சக்திக்கு முன்னாடி உங்கள் பிரச்சனை எவ்வளோ பெருசாக இருந்துட முடியும் அப்படின்னு நினச்சி பாருங்க. நம்மளால் எல்லாத்தையுமே சாதிக்க முடியும், எல்லாத்தையும் தாண்டி நம்ம வாழ்க்கையை நடத்த முடியும். இந்த சம்பவம் உண்மையாக சொல்கிறேன், என் வாழ்க்கையில என்றைக்கும் மறக்கவே மாட்டேன். இன்னும் அவங்க வீட்டில் இந்த என்னென்ன சம்பவங்கள் நடக்குது அப்படின்னு தெரியும் போது நம்ம அடுத்தடுத்து வர வீடியோக்களை பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட முருகனின் சக்தி எல்லாருக்கும் கண்டிப்பாக பரவணும். அது நம்மளுடைய பொறுப்பு, நம்மளுடைய கடமை. ஒரு தமிழராக நம்ம செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு கடமை. அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் முருகா சரணம்.